தூத்துக்குடியில் ஒரு கோலம் போட்டுட்ருக்க ஒரு பொண்ணை தொண்ணூற்றி மூணு வயசு தாத்தா போய் வெட்ட போகிறாரு. கையை லைட்டாக வெட்டிட்டாரு. அந்த பொண்ணு கதறிட்டு போகுது. எண்பத்தஞ்சு வயசை தாண்டிட்டாலே நிறைய பேர்த்துக்கு ஐம்பது பர்சன்ட் ஆஃப் இண்டிவிஜுவலுக்கு உங்களுக்கு Dementia வந்துடும். ஞாபக மறதி நோய் அப்படின்னா எல்லாரும் என்ன நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா, பொருளை வச்சது மறந்து போயிடும், செஞ்ச விஷயத்த மறந்து போயிடும், இவ்வளோ மட்டும்தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு நியூஸ் பார்த்தேன். தூத்துக்குடியில் ஒரு கோலம் போட்டுட்ருக்க ஒரு பொண்ணை தொண்ணூற்றி மூணு வயசு தாத்தா போய் வெட்ட போகிறாரு. கையை லைட்டாக வெட்டிட்டாரு. அந்த பொண்ணு கதறிட்டு போகுது. அவரும் துரத்திக்கிட்டே போகிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து காரில் ஏற்றுறாங்க. அவர் அருவாவோட மெல்ல நடந்து வர்றாரு. ஸோ ஒரு மருத்துவராக இந்த விஷயத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்றத உங்களோட பகிர்ந்துக்கிறேன். என்னென்னா, அந்த தாத்தாவுக்கு வயது தொண்ணூற்றி மூணு. எண்பத்தஞ்சு வயசை தாண்டிட்டாலே நிறைய பேர்த்துக்கு ஐம்பது பர்சன்ட் ஆஃப் இண்டிவிஜுவலுக்கு உங்களுக்கு Dementia வந்துடும். Dementia அப்படின்னா ஞாபக மறதி நோய். ஞாபக மறதி நோய் அப்படின்னா எல்லாரும் என்ன நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா, பொருளை வச்சது மறந்து போயிடும், செஞ்ச விஷயத்த மறந்து போயிடும், இவ்வளோ மட்டும்தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு வயலண்ட் பிஹேவியரும் அவங்களுக்குள்ளே வரும். வயலண்ட் பிஹேவியரும் அவங்களுக்குள்ளே வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துட்டு எதனோ அடிக்க வர்றான், விரட்ட வர்றான், கதவை சாத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்போடே படுத்திருப்பாங்க சில பேர்லாம். நிறைய பேர் வீட்டில் இப்போ என்கிட்ட வர பேஷண்ட்ஸ்லாம் பாம்பு வருது, பூரா வருது, அதை போய் அடி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இறந்து போன தாத்தா என்கிட்ட வந்து பேசுகிறாருன்னுலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத விஷயங்களை வந்து யோசிக்கிறது அந்த ஞாபக மறதி வியாதியில் வருன்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த தாத்தாவுக்கு மன ரீதியான சிக்கல்கள் சில இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு வாழை இலையை வெட்டினதுக்கு போய் அருவாவை எடுத்துகிட்டு போய் ஒரு பொண்ணை வெட்டி காயப்படுத்தணும் அப்படின்றது வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பிஹேவியர் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாரும் எப்படி யோசிப்போம்னா, தமிழ்நாடு எங்கே போகிறது, இப்படிலாம் நடக்குது அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அவருக்கு ஒரு வியாதி இருக்கும், அவரை கொண்டு போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்து அதை சரி பண்ணணும் அப்படின்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறவங்க கூட ஒரு டெம்டேஷனில் அடிமை ஆயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன ரூட் காசு, எதனால அவங்க அதுக்கு அடிக்ஷனில் போகிறாங்கன்றதையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு behavioural therapy, cognitive behavioural therapy, ஒரு கவுன்சிலிங், இதெல்லாம் கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்கள வெளியில் கொண்டு வந்துடலாம். ஒரு தப்பு நடக்கும்போது அந்த தப்பு இப்படிலாம் நடக்குதுன்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் அந்த தப்பு நடக்கிறதுக்கு காரணம் என்னன்றதை நம்ம கொஞ்சம் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸோட போய் பேசும்போது தான் கொஞ்சம் நெருங்கின சொந்தக்காரங்களாம் போயிட்டு ஏன் அவர் அப்படி பண்ணார், அவர் வேறு ஏதாவது சிக்கல்கள் இருக்கா, வேறு எதுக்காவது மாத்திரை சாப்பிட்றாரா, இதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு மருத்துவ ஆலோசனை பெறும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி சிக்கல்கள் வந்து தொடர்ந்து நடக்காமல் நம்ம தடுத்துக்கலாம். இப்போ இது வந்து அந்த ஸ்ட்ரீட்டுக்கே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். அதுவும் அந்த அருவா எடுத்து வெட்டின தாத்தாவோட வீட்டில் ரொம்ப ப்ராப்ளம், மன உளைச்சலாக தானே இருக்கும். அவங்க அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கே டைம் ஆகும். ஸோ அதனால் அந்த தாத்தாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, சிக்கல் இருக்கா, இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி அவருக்கு ஒரு மருத்துவம் கொடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டை அந்த வீட்டில் உருவாக்க முடியும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து யோசிக்கணுமே தவிர அந்த தவறை பற்றி மட்டுமே பேசிட்டு எல்லாரும் விலகிடுறோம். ஸோ தவறு நடக்கிறதுக்கு என்ன காரணம், மன ரீதியான சிக்கல் இருக்கா, மூளை ரீதியான சிக்கல் இருக்கா அப்படின்றத ஆராய்ந்து பார்ப்பது தான் வந்து ஒரு அறிவு சார்ந்த செயலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.